உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நேம் சொல்லுங்கள். அப்போ எனக்கு ஒரு 15 வயசு இருக்கும். 10வது முடிச்சுட்டு பீர் முகமது, ரகுமான், விஜய், இன்னொரு பீர் குருவி பீரு, ஒளி ஒளி பாத்திமான்னு சொல்லுவோம். அவனோட ஆள் பேர் வந்து பாத்திமா. அதனால் ஒளி பாத்திமான்னு அவனை நாங்கள் வம்பிழுப்போம். அந்த புள்ள வந்து நோக்கியா ஃபோனில் மெசேஜ் பண்ணியிருந்துச்சு தமிழில், நீ என்னைய கேட்ட வார்த்தைக்கு தீட்டி புட்ட, அதனால் நான் உங்களை பேச மாட்டேன் அப்படின்னு பற்றி மெசேஜ் பண்ணியிருந்துச்சு. அப்புறம் நான் உங்களெல்லாம் சேர்ந்து ஒரு ராங் கால் நம்பருக்கு வந்து கால் பண்ணோம். கால் பண்ணி லேடிஸ் வாய்ஸில் பேசுகிறது, ஹலோ, என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒருத்தனை நம்ப வச்சு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து பேசினோம். என் பேர் தான் ரீட்டா, இன்னொருத்தன் பேர் மகா, இன்னொருத்தன் பேர் லட்சுமி, இன்னொருத்தன் பேர் ஹேமா. இந்த மாதிரி ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆளுக்கே கால் பண்ணோம். அவன் வந்து அப்போ அந்த காலத்து ஒரு நல்ல ஒரு பாட்டு வச்சிருந்தாப்புல ரிங்டோனா. எங்களுக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணி விடுவாப்புல. 10 ரூபா card, Aircel card, Airtel card. ஏர்டெல்லில் வந்து ஒரு குரூப்பாக ஒரு ஓசி சிம் கார்டு வாங்கினோம். அந்த மெமரிஸ் வந்து மறக்க முடியாது. rombaperumaiyairukku. Thank you.